சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்னிடத்தில் நீ கேட்ட ஒரு கேள்விக்கான பதிலை உன்னிடத்தில் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த சாயப்பா நான் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று சற்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கிய ஒருவரை பற்றி என்னிடத்தில் நீ கேட்டுக்கொண்டிருந்தால் அவர் எங்கு இருக்கிறார், அவரின் பெயர் என்ன என்று இந்த சாயப்பா என்னிடத்தில் நீ கேட்டு நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? இன்று உன்னுடைய அந்த கேள்விக்கான பதிலைத்தான் உன் அப்பா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை சுற்றி வந்து முழுமையாக உனக்கு கொடுக்கின்ற கெடுதல்கள் என்று எந்த பக்கம் திரும்பினாலும் வாழ்க்கையின் போராட்டங்களும் இன்னல்களாகவே என் குழந்தைக்கு இருந்து வந்திருந்த நேரத்தில் இந்த சாயப்பா உன் வாழ்க்கைக்குள் வரும்பொழுது சில தீய விஷயங்களை உனக்கு செய்கின்றவர்கள் எல்லாம் அடையாளம் காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதுவரையிலும் நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் கெடுதல் என்று தெரிந்தாலும் செய்வது யார் என்று உன்னால் சரியாக உணர முடியாமல் போயிருந்தது. இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட்டோமானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று தெரியாமல் என் குழந்தை நீ விடு பிதுங்கி நின்று கொண்டிருப்பாய். இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும். இந்த நிலையை கடந்து ஒரு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தைக்கு தெரியப்படுத்த வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொல்கின்ற விஷயம் யாரை பற்றியது என்பதனை தெரிந்து கொண்டால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பாதி குழப்பங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற பல பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக உனக்கு முடிவு கிடைத்துவிடும். குழந்தையே, சாய்பாபாவின் முன் நின்று செய்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அப்பா ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னின்று
செய்கிறேன். இத்தனை காலமும் உன்னோடு வருகின்றவர்கள் உனக்கு ஒரு துரோகத்தை செய்யும் பொழுது, இத்தனை காலமும் உன்னிடத்தில் நல்ல குழந்தை போல நடந்து கொள்கின்றவர்கள் சற்றென்று உனக்கு ஒரு துரோகத்தை செய்யும் பொழுது அதை சாயப்பா பார்த்து கொண்டு விட்டுவிட முடியுமா? அதை எவ்வளவு சுலபமாகத்தான் உன் அப்பா என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? எல்லாவற்றிற்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நான் கண்டுபிடிக்க முடிவெடுத்து விட்ட நிலையில்தான் இவர்களுடைய சூழ்ச்சிகளும் இந்த வாழ்க்கையில் இத்தனை காலம் உன்னை பாடாய்படுத்தி எடுத்த விஷயங்களும் என்ன என்பதை நான் தெரிந்து கொண்டேன். இதனால் வரையிலும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வீணாகி போகாதபடிக்கு இப்பொழுது இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் நின்று உனக்கான வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்க நான் நினைக்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, சாயப்பா நினைத்திருந்தால் என்றோ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் உன்னை சுற்றி வருகின்றவர்கள் உன்னை சுற்றி வேண்டுமென்றே உனக்கு கொடுக்கின்ற தீமைகளை நான் உனக்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்றால் நான் அதனை சொன்னால் நீ நம்புவாயா? நான் அதையெல்லாம் தீர்த்து விட்டால் தான் உனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தது என்று தெரியுமா? நிச்சயமாக எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நீ சரியாக செய்யும் பட்சத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமே உனக்கு என்னவென்று புரிதலை நிச்சயமாக கொடுத்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக சொல்லி தந்துவிடும். அதனால் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை இனியும் கதி கலங்கி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சற்று கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றிலும் வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ ஏது கொடுக்கிறதோ என்று சொல்லி பதறாமல் சாயப்பா சொல்வது போல எல்லா பிரச்சனைகளுமே நமக்கு வருகிறது என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. இல்லை என்றால் இவளை நீ அடையாளம் காண முடியுமா? உன்னோடு நல்ல குழந்தை போலத்தான் கடைசி வரையிலும் பழகி கொண்டிருப்பாள். சுற்றி வருகின்ற பிரச்சனைகளுக்கு இவள்தான் காரணம் என்பதனை நீ எப்படி அறிந்திருக்க முடியும்? நாளையும் நீ தொடங்கும் பொழுது சரி, முடிக்கும் பொழுதும் சரி, பிரச்சனைகள் இல்லாமல் தான் முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் நீ எந்த ஒரு விஷயத்தை ரகசியம் என்று மறைக்கின்றாயோ, எந்த ஒரு விஷயத்தை உன்னுடைய மனதிற்குள் போட்டு நீ தேக்கி வைக்கின்றாயோ, அந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று எப்பொழுதுமே உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுத்து விடாமல் எதிர்மறையான விஷயங்களை நடத்தும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்ய வேண்டும். காலத்தின் கட்டாயம் இனி எதையும் இப்படியே விட்டுவிட முடியாது. உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு இன்னல்களை கொடுக்கின்ற இவளை நான் அடையாளப்படுத்தி விட வேண்டும். அவள் எந்த திசையில் இருக்கிறாள் என்பதனையும் நான் உனக்கு சொல்லிவிட வேண்டும். எப்பொழுது எல்லாம் நமக்கு நம்மை சுற்றி இருப்பது பிரச்சனை என்று தோன்றுகிறதோ அப்பொழுது எல்லாம் நாம் சற்று விழித்து அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள உடனே முடிவெடுத்து விட வேண்டும். காலம் தாழ்த்தினாலும் சுற்றி நடப்பது என்னவென்று தெரியாமலோ நீ இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுதுதான் இவை அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவை அத்தனையும் உனக்கான மாற்றங்களை சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை நடத்துகிறது என்பதனை நீ கவனமாக கண்டு கொள்ள வேண்டும் அல்லவா? எதிலுமே ஒரு முடிவு நமக்கு கிடைக்க வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு தீர்வு நமக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்கின்ற ஒரு பதிலை உனக்கு கொடுக்கும்.
சாய்பாபாவின் என் குழந்தையே, சூழ்ச்சிகளை செய்பவர்கள் உடன் இருப்பவர்களாக இருந்தால் மட்டுமே நீ செய்கின்ற விஷயங்கள், செய்ய நினைக்கின்ற விஷயங்கள், நீ சொல்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று தெரிய வரும். இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த ஒரு ரகசியங்களை எல்லாம் மறைத்து வைத்திருப்பதாக நினைத்திருந்தாயோ அதுவெல்லாம் வெளிவந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இவர்கள் வேண்டுமென்றே உன் வாழ்க்கையில் தந்துவிட்ட விஷயங்கள், வேண்டுமென்றே உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாமே இனிமேலும் இனி உணர முடியாமல் போனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை தருகின்ற துன்பத்தை உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான திருப்பங்களும் உன்னை என்னாலும் தொடரும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்களை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். சாயப்பா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சாயப்பா நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சரியாக நடந்து உனக்கான வெற்றியை தொடுவதற்கான நேரத்தை தழுவிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் உன்னுடைய வெற்றிக்கு நிச்சயமாக வஞ்சம் விளைவிக்கும் விதமாக நீ எதிர்பார்த்து நின்ற விஷயத்தில் உனக்கு வெற்றியை கிடைக்க விடாமல் ஏற்படுத்திய பிரச்சனைகள் என்ன தெரியுமா? இவர்கள் சாமர்த்தியமாக நீ என்னென்ன விஷயத்தை எல்லாம் வெளியில் சொல்லிவிடக் கூடாது என்று சொன்னாயோ அந்த விஷயத்தை எல்லாம் வெளியில் சொன்னதோடு மட்டுமல்லாமல் வேண்டுமென்றே உனக்கு நடக்கவிருந்த நல்லதையும் இவர்கள் தட்டிவிட்டு விட்டார்கள் என்பதுதான் உண்மை. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாகவும் சரி செய்து கொண்டிருக்கும் பொழுது சரி, அதனை நீ யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று சாயப்பா சொல்வதற்கு என்ன காரணம்? இப்படித்தான் இடையில் புகுந்து ஏதாவது ஒரு குட்டையை கிளப்பி விட்டு விடுவார்கள். உனக்கு கிடைக்கக்கூடிய நல்லதை நடத்த விடாமல் செய்து விடுவார்கள் என்று தானே. உனக்குத்தான் துரோகத்தை தெரியவில்லை, உனக்குத்தான் துரோகிகளை எங்கிருக்கிறார்கள் என்று புரியவில்லை. ஆனால் நீ யாரையும் நம்பக்கூடாது என்று சாயப்பா உன்னிடத்தில் எத்தனை முறை சொல்லியிருக்கின்றேன். யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும் என்று சாயப்பா உன்னிடத்தில் எத்தனை முறை சொல்லியிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயா? உன்னுடைய இந்த நேரங்களும் இந்த சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையை இனி என்னவாக மாற்றுமோ இவர்களுடைய செயல்களால் என்று நினைத்து நீ கலங்குவதை விட இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ இனிமேலாவது சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த உண்மைகளை ஒவ்வொன்றையும் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கைகளை கொண்டு வந்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நின்று நான் உனக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள நேரம் வரும்பொழுது என் குழந்தை சரியாக அத்தனை மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் கவனமாக பெற்றுக்கொண்டு உன்னை தொடர்கின்ற இந்த விஷயங்களையும் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த உண்மைகளையும் நீ என்னவென்று கவனித்து உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
சாயப்பா நான் இருந்து உனக்குள் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்கான மாறுதலை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. அப்பா சொன்னது போலத்தான் இனி எல்லா நேரத்திலும் உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வருவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக நடத்தி கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லாம் இனி உனக்கு எதை நடத்தப் போகிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெண் எங்கிருக்கிறாள் தெரியுமா? இத்தனை நாளும் உன்னோடு பேசி பழகி கொண்டிருந்த இவளை யார் என்று உனக்கு தெரியவில்லையா? உன்னுடைய வீட்டிலிருந்து வடக்கு திசையில் தான் இவள் இருக்கின்றாள். இந்த திசையிலிருந்து தான் எப்பொழுதும் உன்னை தேடி தேடி ஓடோடி வருகின்றாள். உன் வீட்டு கதைகளை கேட்பதும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்வதிலும் இவள் காட்டுகின்ற ஆர்வம் என்னவென்று மெய்சிலிர்க்க வைத்துவிட்டது. ஏதோ மிகப்பெரிய ஆறுதலை சொல்வது போல உன்னோடு பழகுகின்ற இவர்கள் ஒருபொழுதும் உன் ரகசியங்களை தெரிந்து கொள்ள நினைத்திருக்க கூடாது. ஆறுதலை சொல்பவர் ரகசியங்களை அறிந்து கொள்ள நினைக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா ரகசியங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் முயற்சிகள் செய்திருந்தார்கள். இதையெல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இதையெல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு நடந்தது ஒவ்வொன்றும் என்னவென்று உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து இனிமேலாவது நான் சொல்வது போல இந்த திசையில் இருக்கின்ற இந்த பெண்ணிடத்தில் சற்று கவனமாக இரு. இவள் மட்டுமல்ல, யாரிடத்திலும் பொதுவாகவே உன்னை பற்றிய ரகசியங்களையும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய விஷயங்களையும் நீ ஒரு பொழுதும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதுக்குத்தான் என்பதனை நீ சரியாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அனைத்தும் நிச்சயமாக நல்லபடியாக நல்ல விஷயத்தை தரும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் சாயப்பா நான் நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.